ஒரு நிமிடக் கதை. முயற்சியின் வெற்றி. ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தார். அவருக்கு மிகப்பெரிய விருப்பம் ஒன்று இருந்தது. அது தனது சொந்த கிணறு தோண்டுவது. ஆனால் அவர் ஏழையாக இருந்ததால் அதற்கான பணம் இல்லை. பல வருடங்கள் கழித்து அவருக்கு ஒரு சிறிய தொகை பணம் கிடைத்தது. உடனே கிணறு தோண்டும் வேலையைத் தொடங்கினார். பல மாதங்கள் கழித்தும் தண்ணீர் கிடைக்கவில்லை. பலரும் அவரை விட்டுவிடச் சொன்னார்கள். ஆனால் அவர் விடவில்லை. ஒரு நாள் திடீரென்று தண்ணீர் வந்தது. அந்த கிணறு அந்த கிராமத்தின் வாழ்வாதாரமாக மாறியது. அனைவரும் அவரை பாராட்டினார்கள். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம் என்னவென்றால், முயற்சி செய்தால் முடியும். எந்த ஒரு சவாலையும் தாண்டி வெற்றி பெற முடியும். நம்பிக்கையுடன் உழைத்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.